Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, என்ன ப்ளவுஸ் நம்ம வந்து என்ன மாடலில் ஸ்டிச் பண்ணி போட்டாலும் கப் ஷேப் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான், நம்மளுடைய ஃபிட்டிங் வந்து சூப்பராக இருந்தால் மட்டும்தான் பார்க்குறதுக்கு வந்து நம்ம லுக்காக இருக்கும். அந்த மாதிரி இதே இன்றைக்கி நான் ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து ஸ்டிச் பண்ணுறது காட்டிலையும் கட் பண்ணுறது எப்படி, எந்த மெத்தடில் நம்ம வந்து ஈஸியாக கட் பண்ணலாம் அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ஃப்ரண்ட் பேக்கும் வந்து நான் பேக் வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சு எப்படி நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து கட் பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ பேக் சைடு ஃபுல்லாக ஆம் ஹோல் எல்லாமே நான் வந்து கட் பண்ணி கரெக்டாக வச்சுருக்கேன். நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் தேவையானது நெக் பீஸும் சாரி நெக்கோட ஷேப்பும் ஆம் ஹோலில் குடஞ்சி கட் பண்ணுறதும் இது மட்டும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னா, இப்போ அளவு ப்ளவுஸில் பாருங்கள், இந்த நெக் ஷேப் வந்து கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கிட்டு ஷோல்டர்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கிராஷாக அது மாதிரிலாம் எதுவும் வச்சுக்கிறக்கூடாது. இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக வைக்கும்போது நம்மளுக்கு அந்த ஒரு பாக்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? இந்த பாக்ஸில் நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கும் கிராஸ் பீஸ் வச்சு அடிச்சிருப்போம். அந்த லைன் எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி, நேராக இருக்கிற மாதிரி ஒரு லைன் இது மாதிரி கூட நீங்கள் ரஃப்பாக அளவு ப்ளவுஸில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த லைன் எங்கே முடியுதுன்னு பாருங்கள், அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறணும். இப்போ ஃப்ரண்ட் நெக்கோட அளவு பார்த்திங்க அப்படின்னா 6 இன்ச்சு. நான் ஏன் 6.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேன் அப்படின்னா, ஷோல்டர் ஜாயினும் ப்ளஸ் வந்து நெக்கில் வந்து கிராஸ் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணுவோம். அதுக்கு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு போயிடும். ஸோ அதுக்காக நான் வந்து 6.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஆம் ஹோல் சைடு ஃபுல்லாக எல்லாமே ஒரு ரஃப்பாகவே நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சைடில் வந்து ஒரு இன்ச்சோ இல்லை 1/2 இன்ச் அளவுக்கோ நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிட்டால் போதும். மேலே ஷோல்டர் மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதிலேருந்து அப்படியே நம்ம வந்து பேக் சைடை எடுத்துக்கரலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பாருங்கள், நெக்கும் ப்ளஸ் வந்து ஆம் ஹோல் இது சைஸ் தான் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்கை வந்து நம்ம பாக்ஸ் போட்டு எடுத்துக்கரலாம். நார்மலான நெக் ஷேப் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 இன்ச் வச்சாலே தாராளமாக எல்லாத்துக்கும் நார்மலாகவே நெக் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல 3 இன்ச் அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நெக்கு பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக என்ன சொல்லுவாங்க, அப்படி ஒரு மாதிரி கழுத்து வந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வி மாதிரி தெரியுது முன்னாடி அப்படிலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் மிஸ்டேக் வரக்கூடாது. ஸோ நீங்கள் ஒரு 3 இன்ச் அளவுக்கு வச்சிங்க அப்படின்னா அகலமாக நம்ம வந்து அதை அந்த ரவுண்ட் ஷேப்பை கொண்டு வரும்போது நெக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ ஆம் ஹோல் கிட்ட ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு குடஞ்சி கட் பண்ணுறதுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதில் வந்து லைன் பண்ணிக்கோங்க. லைன் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. லைன் பண்ணுற இடத்துல நம்ம வந்து கட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நெக் ஷேப் வச்சு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஆம் ஹோல் ஸ்கேல் இருந்துச்சு அப்படின்னா நெக்கை வந்து ரவுண்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ இவ்வளோ தான் நம்ம வந்து தேவையான அளவுக்கு ஃபுல்லாக எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த ஃப்ரண்ட்டோட லென்த்து பார்த்திங்க அப்படின்னா 13.5 இன்ச்சு இந்த ப்ளவுஸில் உள்ளது தான். அந்த 13.5 இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து தையலோடு சேர்த்து தான் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அந்த டாட்டோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 10.5. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 36 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸ் எல்லாத்துக்குமேவும் இந்த நார்மலாக இந்த 13.5 இன்ச்சும் டாட்டோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா மார்க் அந்த டாட் எங்கே முடியுதுன்னு பார்த்திங்க அப்படின்னா 10.5 இன்ச். இதுதான் எனக்கு தெரிஞ்சு அதிகமாகவே இருக்கும். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸ் இல்லை அப்படின்னா. இப்போ இந்த சைட்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சும் இந்த பேக் சைட்லேருந்து ஒரு 2 இன்ச்சு இது வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இந்த லைன் அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். இல்லை அளவு ப்ளவுஸில் வச்சு எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னா அளவு ப்ளவுஸில் ஹூக் பட்டி இருக்குது பார்த்திங்களா, அந்த பக்கத்தை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஹூக் பட்டியை கரெக்டாக நம்ம நெக் ஷேப் கிட்ட கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த அளவு ப்ளவுஸில் பட்டியும் மே பார்ட்டும் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரியும், தெளிவாகவே தெரியும் நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் ஜாயின் பண்ணியிருக்கிறது, அதை மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு இடையில கீழே ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே 1.5 இன்ச்சு மார்க் பண்ண மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்குள்ளே நீங்கள் ஏன் அப்படின்னா இதில் ஒரு 1/2 இன்ச்சும் இதில் ஒரு 1/2 இன்ச்சும் நம்மளுக்கு போயிடும். நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சும் நெக்கு வந்து கிராஸ் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சும் போயிடும். ஸோ அதுக்காக தான் அந்த 1 இன்ச்சு வந்து நான் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த லைனை வந்து கரெக்டாக இது மாதிரி ரஃப்பாக ஒரு டாட் டாட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கப் ஷேப் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மெத்தடை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டோட டாட்டு சைஸ் வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு மற்ற எல்லாமே அதே மாதிரி தான் பெர்ஃபெக்டாக நீங்கள் வந்து டாட் பிடிச்சிக்கோங்க. சென்ட்ரு இந்த இடத்துல வந்து சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம் ஹோல் சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு எல்லா சைஸுமே ஒரே மாதிரி 1.5 இன்ச்சுனா 1.5 இன்ச் அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் ஃப்ரண்ட் பார்ட்டோட கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.